பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, ரொம்பவே பரவாயில்ல.
ஓகே
அப்போ கொஞ்சம் பல்ஜாக இருந்தது, இப்போ எல்லாமே கொஞ்சம் அமுங்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே. மெடிசன் எடுக்கும்போது எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் நடக்கல இல்லைங்களா?
அது போல் எதுவும் இல்லை மேடம்.
ஓகே ஓகே. இப்போ எதுவும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா?
இப்போல்லாம் எதுவும் இல்லை.
ஓகே.
ஜெயந்தி சசிகுமார், NALAMUDAN HOMEOPATHY சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று கீலாய்டு கீலாய்டு வந்து நம்ம நம்மளுடைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கீலாய்டு பதிவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஏன் வந்து லேட்டாக க்யூர் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க சில பேஷண்ட்ஸ். சில பேஷண்ட்ஸ் என்னென்னா வந்து அந்த பேஷண்ட்க்கு சீக்கிரம் குணமாயிருக்கு, எனக்கு லேட் ஆகுது, இல்லை ரொம்ப நாளாக வந்துட்டு டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய கேசஸ் போயிட்டுருக்கு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு மா ஒரு மாதிரியான மருத்துவங்கள் தான் கொடுக்க முடியும். உடல்நிலையை பொறுத்து, தோலுடைய அந்த கண்டிஷனை பொறுத்து தான் நம்ம கீலாய்டுக்கு மருத்துவம் பார்க்க முடியும். ஆனால் பண்ண முடியும். ஹோமியோபதியில் மட்டும்தான் அதை ஒரு கட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வர முடியும். அதை நான் வந்து முதல் வீடியோலேயே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன். ஆனால் ரொம்ப பொறுமையும் ஒத்துழைப்பும் அவசியம் கீலாய்டை பொறுத்த வரைக்கும். திரும்ப நான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணமே அதுதான். அதே மாதிரி கீலாய்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஹெசிடேட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். எந்த பேஷண்ட்ஸுமே வந்து நம்மளுக்கு நேரடியாக பதிவு கொடுக்க மாட்டாங்க, அவங்க சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால. அதனால நான் அவங்க எல்லாருக்காகவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருத்தர்கிட்ட பதிவு வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு பேசி கொடுத்தது தான் வந்து பர்சனலாக இருக்கே தவிர, இவர் பதிவை வந்து வெளியிட சொன்னதுனால நான் கொடுத்துருக்கேன் இந்த பதிவு. உங்கள் எல்லாருக்காகவும் இந்த மருத்துவமனையில் கீலாய்டுக்காக எடுத்து குணமாகறாங்கன்றது தெரியறதுக்காக வேண்டி அவரே நேரடியாக பேசியிருக்காங்க, நீங்கள் பாருங்கள். கீலாய்டுன்றது வந்துட்டு குணப்படுத்த முடியும் தோலுடைய கண்டிஷனை பொறுத்து, அதை கவனம் கொண்டுக்கோங்க. இருந்தாலும் முதல்லயே நான் கீலாய்டு பற்றி விளக்கங்கள் கொடுத்துருந்தாலும் இந்த பதிவில் வந்து இன்னும் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கரெக்ஷன்ஸ் மீன்ஸ் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், இல்லை தெரிஞ்சு ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்கலாம். ஸோ அதனால் கீலாய்டுன்றது வந்து நம்ம வந்து முதல்லயே சொல்லும் பொழுது சொல்கிற மாதிரி தான், நமக்கு ஏதாவது அடிபட்டாலோ ஏதாவது பூச்சி கடிச்சாலோ அம்மை போன்ற தழும்புகள் வழியாகவோ வரக்கூடிய ஒரு பெரிய தழும்பு, ஒரு குட்டி புண் மூலமாக வரக்கூடிய பெரிய புண்ணு அப்படிதான் நம்ம வச்சுக்கணும். அந்த காரணிகள் வந்து நம்ம நிறைய நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய கொலாஜன் தான் காரணம்னு சொல்லியிருக்கோம். அடிப்பட்ட நேரத்துல வேலை செய்யணும், அது அவ்வளவுதான். அதுக்கு மேற்கொண்டு தேவையில்லாம நார்மல் ஸ்கின்ல வேலை செய்யுதுன்னா that is called keloid. ஸ்காருன்றது வந்து தழும்பு, அது காமன் நார்மல். இப்போ ஒரு அடிப்படுது காயம்படுதுன்னா வரது நார்மலான ஒரு தழும்பு. இப்போ அந்த தழும்பு வரும் பொழுது சிலருக்கு அந்த கீலாய்டோட அந்த கொலாஜன் தாக்கங்கள்னால கொஞ்சம் எழும்பி வர்றது தான் கீலாய்டு.
ஸோ இதில் நிறையா வந்து சில பேஷண்ட்டுக்கு காதில் வரும், நிறைய பேருக்கு செஸ்ட்டில் வரும், நிறைய பேருக்கு பேக் சைடில், நடு முதுகில் படுக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன பேஷண்ட் கூட உண்டு. ஸோ என்ன சொல்கிறது, ஜாக்கெட் ஹூக் கூட போட முடியலன்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் உண்டு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி நிலையில் இருக்கும். நம்ம பெரிய அளவில் வந்துட்டு ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவில் இருக்கிறத வந்து நம்ம மறைக்க வைக்க முடியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? கண்டிஷனை பொறுத்து மறையும். இதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் போ திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த தெளிவுக்கு தான் இந்த பதிவே. அந்த பெரிய சைஸில் இருக்கிறது வந்து மறைக்க வைக்க முடியாது. உங்களுக்கு வந்து இப்போ பேஷண்ட் கேட்கறது என்னன்னா, அக்லியாக இருக்குது, ரொம்ப லுக் என்ன சொல்கிறது, ஹெசிடேட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் வந்துட்டு அந்த பம்ப் அந்த ஃபீலை வந்து குறைக்க முடியும். அதே மாதிரி பரவிக்கிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு, பக்கத்து பக்கத்து பக்கத்தில் வரதை வந்து குறைக்க முடியும். மெதுவாகத்தான் மருந்து வேலை செய்யும். ஆனால் இந்த மருத்துவத்தை தவிர வேற எங்கேயும் வந்து சர்ஜரி இல்லாமல் சரிப்படுத்த முடியாது. ஸோ அதற்கான தி உங்களுக்கு விளக்கங்களை தான் நான் கொடுத்து அதற்கான பேஷண்ட்ஸ் வந்து மருந்துகள் விளக்கத்தை பொறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு தெளிவுகளை கொடுக்கறதுக்கு இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். அதே போல் அந்த மருந்துகளை நான் சொன்ன வழிப்படி எடுத்து குணமாகி வர்றவருடைய பதிவையும் நான் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கிளினிக்கை அணுகலாம்.
ஹாய், நான் வந்து இந்த கீலாய்டுனால கொஞ்சம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தேன். கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு, கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காகவும் இருந்தது. டாக்டர்கிட்ட இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எனக்கு நல்லாவே ரிசல்ட் காட்டுச்சு. கொஞ்சம் பல்ஜாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் அமுங்கி இருந்தது. இப்போ நான் வெளியூரில் வேலை கிடச்சதுனால அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் டேப்லெட்ஸ் எல்லாம். இப்போ திருப்பியும் வந்ததால் அதை நான் வந்து இப்போ புதுசாக அதை கண்டினியூ பண்ணுறதுக்காக டாக்டர்கிட்ட வந்திருக்கேன். இது கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you doctor.
Okay. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, ரொம்பவே பரவாயில்ல.
Okay
அப்போ கொஞ்சம் பல்ஜாக இருந்தது, இப்போ எல்லாமே கொஞ்சம் அமுங்கிட்டு இருக்குது.
okay ஓகே. மெடிசன் எடுக்கும்போது எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் நடக்கலை இல்லைங்களா?
அது போல் எதுவும் இல்லை மேடம்,
ஓகே ஓகே. இப்போ எதுவும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா?
இப்போல்லாம் எதுவும் இல்லை.
ஓகே.
ஸோ இப்போ இந்த பதிவில் வந்து இவருக்கு என்னென்னா ஒன்று மேலே ஒன்று ஒன்று வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவர் பரவ ஆரம்பித்ததுக்கப்புறம் பயந்து வந்து இப்போ பரவுறது அவருக்கு நல்லாவே ஸ்டாப் ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த பெரிய பெரிய தழும்புகளுமே வந்து கொஞ்சம் நல்லாவே அமுங்கிட்டு ஓரளவுக்கு வந்து ஸ்கின் லெவல் டோனுக்கு வந்துடுச்சு. ஸோ மற்றதுங்களுமே கொஞ்சம் க ரொம்ப டார்க் ப்ரௌனாக இருக்கும் சில கீலாய்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுக்கே தன்னுடைய இதை பார்க்கறதுக்கு தனக்கே இதுவாகுதுன்ற மாதிரி அந்த பேஷண்ட் கூட சொல்லியிருப்பாரு பாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து அந்த டோனுக்கு நம்ம கண்டிப்பாக கொண்டு வர முடியும். அதற்கான எக்ஸ்டர்னல் யூசஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து ஒரு ஒத்துழைப்பும் பொறுமையும் இருக்கணும் கீலாய்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இன்னுமே கூட நிறைய டவுட்ஸ் வரும் கீலாய்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து எங்கேயுமே க்யூர் கிடையாது நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் நிறைய வந்து உங்களுக்கு கான்ட்ராடிக்ஷன்ஸ் இருக்கும். இதுவாகுச்சு, எனக்கு கொஞ்சம் பெட்டர் ஆச்சு, இல்லை எனக்கு பெட்டர் ஆகலை, இல்லை எனக்கு இவ்வளோ duration இல் இதாச்சு.
சில பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும்னா சில டியூரேஷனில் சரியாகும், சில பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் அந்த எக்ஸ்டென்ஷனை பொறுத்து நம்ம அந்த மருந்துகளோட அளவுகளை நம்ம கொடுக்க முடியும் கண்டிப்பாக. ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மருத்துவத்தை எடுத்துக்கலாம். பக்க பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அவங்க அவங்களுடைய தோல் நிலையில பொறுத்து கண்டிப்பாக இதை நம்ம வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். நன்றி.